ஜெய் ஸ்ரீராம். லவன் குசன் பாகம் 24. லக்ஷ்மணன் வேகமாக ரதத்தை எடுத்துக்கொண்டு சீதாதேவியை அழைக்கச் சென்றான். அங்கு ஆசிரமத்திற்குள் நுழைந்ததும் சீதாதேவியை வணங்கினான். லக்ஷ்மணனை கண்ட சீதை மகிழ்ச்சி கொண்டாள். வா லக்ஷ்மணா, இத்தனை நாட்கள் கழித்து உனக்கு எனது ஞாபகம் வந்ததா? அயோத்தி எப்படி இருக்கிறது? அரசர் நலமாகத்தானே இருக்கிறார்? எதுவும் பிரச்சனை இல்லையே? மாதா கௌசல்யா எப்படி இருக்கிறார்? ஊர்மிளா நலமா? என்ன திடீரென்று வந்திருக்கிறாய்? ஏன் நீ மட்டும் வந்திருக்கிறாய்? அனைவரையும் அழைத்து வந்திருக்கலாம் அல்லவா? எனக்கு அனைவரையும் காண வேண்டும் என்று தோன்றுகிறது. அயோத்தி மக்கள் நலம்தானே? அனைவரும் நிம்மதியாக இருக்கின்றனரா என்றாள் சீதா. அண்ணி, அயோத்தியில் அனைவரும் நலமாக உள்ளனர். அனைத்து அம்மாக்களும் நலமாக உள்ளனர். அரசர் தங்களை அழைத்து வரச் சொன்னார். தாங்கள் என்னுடன் வாருங்கள். தங்களை காண அயோத்தி காத்து கொண்டிருக்கிறது. லக்ஷ்மணா, இத்தனை நாட்களுக்கு பிறகு எனது சுவாமிக்கு எனது ஞாபகம் வந்ததா? அவருடைய கருணையை நினைத்து நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆனால் இப்பொழுது நான் அரண்மனை வந்து என்ன செய்யப் போகிறேன்? நான் அரண்மனையில் வாழ வேண்டிய நாட்களில் என்னை வனத்தில் கொண்டு வந்து விட்டுவிட்டாய். இப்பொழுது நான் வனத்தில் வாழ வேண்டிய நாட்களில் என்னை அரண்மனைக்கு அழைக்கிறாய். எதற்காக இப்படி தலைகீழாகச் செய்கிறாய்? சென்று அரசரிடம் கூறு, நான் இங்கு ஆசிரமத்திலேயே நன்றாக இருக்கிறேன். இனி எனது மீதமுள்ள நாட்களை முனிவர்களுக்கும் துறவிகளுக்கும் சேவை செய்து கழிக்க விரும்புகிறேன். அங்கு வருவதற்கு விருப்பமில்லை என்று கூறு என்று தனது கைகளில் இருந்த பூக்களை மாலையாக கோர்க்க ஆரம்பித்தாள். அண்ணி, மன்னித்து விடுங்கள், தவறு நடந்துவிட்டது. ஆனால் நீங்கள் என்னுடன் வந்துதான் ஆக வேண்டும். உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்றான் லக்ஷ்மணன். லக்ஷ்மணா, என்னுடைய கடமைகள் முடிந்துவிட்டது. அரசரின் குழந்தைகளை அவரிடம் ஒப்படைத்து விட்டேன். லவனையும் குசனையும் நற்பண்புகளுடன் வளர்த்துள்ளேன். அவர்களை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் நான் அங்கு வரவில்லை. எனக்கு அங்கு எந்த கடமையும் இல்லையே. அண்ணி, நீங்கள் சென்ற பிறகு அண்ணன் ஒரு முறை கூட சிரித்து பார்க்கவில்லை. ஒரு நொடி கூட உங்களை மறந்து அவர் வாழவில்லை. எப்பொழுதும் உற்சாகம் இழந்து கவலையோடு காணப்பட்டார். இப்பொழுது நீங்கள் என்னோடு வரவில்லை என்றால் மிகவும் வருத்தம் கொள்வார். வால்மீகி முனிவரின் உத்தரவை ஏற்று தங்களை அழைத்து வரும்படி கூறினார். தயவுசெய்து என்னுடன் வாருங்கள் அண்ணி. இதை கேட்ட பின்பு சீதாதேவி தனது இடத்தை விட்டு எழுந்தார். உனது அண்ணன் வருத்தம் கொள்வார் என்று இவ்வளவு வருத்தம் கொள்கிறாயா நீ? ஆனால் என்னை பற்றி சிந்திக்க மனமில்லை. சரி, நீ இவ்வளவு பிடிவாதமாக இருக்கும் பொழுது நான் என்ன செய்ய இயலும்? வருகிறேன். ஒருமுறை இறுதியாக ஒருமுறை அயோத்தியின் அரசரை காண வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன் என்று முன்னால் நடக்க அவரை பின்தொடர்ந்து நடந்தான் லக்ஷ்மணன்.